அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கம் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளுக்கு தேவையான வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அரசு அறிவிப்புகளை நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தே இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, ரீசெண்டாக நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு அறிவிக்கை என்ன அப்படின்னா, இந்த தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் கார்ப்பரேஷன் லிமிடெட் இவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளுடைய 1வதுலேருந்து 12வது வரைக்கும் உள்ள படிக்கக்கூடிய அவங்களுக்கு தேவையான புத்தகங்களை இலவசமாக வந்து தரக்கூடிய ஒரு கவர்மெண்ட் லிமிடெட் இவங்க தான். இவங்க தான் பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் புக் எல்லாமே பிரிண்ட் எடுத்து எல்லாத்துக்கும் தராங்க இலவசமாக. இவங்கிட்ட நம்ம வந்து இப்போ குரூப் 4 ஆகட்டும், குரூப் 2 ஆகட்டும், குரூப் 1 ஆகட்டும், இந்த மாதிரி அரசு போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடியவங்க மேக்ஸிமம் எல்லாருமே படிக்கிறது நம்மளுடைய இந்த புக்கு தான். ஸோ அந்த ஸ்கூல் புக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக வாங்க முடியாது, உங்களுக்கு தெரியும். ஒன்று பழசு தான் வாங்க முடியும், இல்லை அப்படின்னா இந்த தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் கார்ப்பரேஷன் லிமிடெடில் லிங்க்கில் போய் அதில் வந்து இமெயிலில் ஒன்று க்ரியேட் பண்ணி ஒரு புக்காக வாங்கணும். ஸோ அடுத்து ஒரு புக்கு வாங்கணும்னா இன்னொரு ஐடி க்ரியேட் பண்ணி இந்த மாதிரி தான் வாங்குற மாதிரி இருக்கும். 1வதுலேருந்து 12வது வரைக்கும் உள்ள புக்கு நீங்கள் வாங்கிக்கிடலாம், உங்களுக்கு தேவையான புக்கை வாங்கிக்கிடலாம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட்டு இது வந்து இல்லை எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து ப்ரைவேட்டாக அந்த புக்கு எங்கேயுமே வைக்க மாட்டாங்க, அப்படி தான் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரைவேட்டாக உள்ளவங்களும் இந்த புக்கை விற்றுக்கிடலாம்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து ஒரு இது விட்டுருக்கு. அதனால் நீங்கள் தமிழ்நாடு முழுக்க இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் விற்கக்கூடிய அந்த புக்கை வந்து நீங்கள் வெளியே புதுசாக வாங்கிக்கிடலாம், நீங்கள் ஆன்லைனில் தான் பணம் கட்டி வாங்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு இதை நம்ம கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டேட் ஃபுல்லாக 100 விற்பனை நிலையங்களை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக மாண்புமிகு சிஎம் வந்து அவங்க ஆணையிட்டு இருந்தாங்க. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 1லேருந்து முதல் விற்பனை நிலையமாக எங்கன்னா சென்னை வந்து ஹிக்கின் பாதம்ஸில் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கெங்கே இந்த புக்கு விற்கிறாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை வந்து விட்டுருக்காங்க டீட்டெயில்டாக. அதோட லிங்க்கில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ஸ்கூல் புக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கஷ்டப்படவோ அலையவோ தேவையில்லை. திரும்ப நீங்கள் இந்த மாதிரி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கணும்னு அவசியம் இல்லை, பழைய புக்கை வாங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா அதில் எல்லா மாவட்டங்களுக்கும் அந்த இது போட்டிருக்காங்க, சென்டர் போட்டிருக்காங்க. நீங்கள் போய் அந்த புக்கை நீங்கள் வாங்கிக்கிடலாம். அப்படி இல்லை நீங்களே புக்கு விற்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அதை பதிஞ்சு நீங்கள் உங்களுடைய ஒரு கடையோ ஏதாவது நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதில் பதிஞ்சு நீங்களும் புக்கு விற்றுக்கிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த அரசு புத்தகங்களை வந்து ஒன்று நம்ம ஸ்கூலில் தான் வாங்கணும். ஸ்கூலில் விற்க மாட்டாங்க. ஏற்கனவே படித்த புக்கு தான் வாங்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த லாகின்ல போய் நம்ம வாங்கணும். இப்போ ரெண்டுமே தேவையில்லை. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வாரியாக கவர்மெண்ட்டே வந்து ஒரு புக் கடையில் ஏற்கனவே உள்ள புக் ஸ்டோரில் தான் புக்கை சேல் பண்ணுறாங்க. இப்போ வந்து உங்கள் ஊரில் நீங்கள் அதை நீங்கள் அந்த பிடிஎஃப் நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். அப்படி அதில் வந்து உங்கள் ஊர் இல்லை அப்படின்னா உங்கள் கண்டிப்பாக மாவட்டம் இருக்கும். அதில் உங்கள் பகுதிக்கு வேணும் அப்படின்னா உங்கள் பகுதியில் உள்ள ஏதாவது புக் ஸ்டோர் வச்சுருக்காங்கள்ல, அவங்க என்ன பண்ணலாம்னா அவங்க இப்போ வந்து தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் ஆப்ஷன் லிங்க்கில் போயிட்டு அவங்களே இந்த ஒரு புதுசாக ஐடியா க்ரியேட் பண்ணி அவங்க கவர்மெண்ட்டில் கோரிக்கை வச்சு அவங்களே புக்கு சேல் பண்ணுறதுக்கு அப்ரூவ் வாங்கிக்கிடலாம். ஸோ அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு வேலை வாய்ப்பை வந்து அவங்களே உருவாக்கிடலாம். இப்போ புதுசாக ஏற்கனவே ஒரு கடை வச்சுருக்காங்களே, புக் கடை விற்பாங்க, புக்கு ஸ்டேஷ்னரியாக சேல் பண்ணுறவங்க அவங்க போய் தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் ஆப்ஷன் லிங்க்கில் போயிட்டு அவங்க வந்து இந்த ஒரு கீழே வந்து ஒரு ஐடி இருக்கும், விற்பனையாளர் நுழைவுன்னு இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு அவங்க வந்து அவங்களுடைய ஸ்டோர் நேமு எப்போ பதிவு பண்ணாங்க அதெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா அது எந்த பிளாக்னு அதுக்கு அதெல்லாம் அவங்க கேட்க கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணோம்னா அவங்க கூட அந்த புக்கை வந்து சேல் பண்ணிக்கிடலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு இதுதான். விருப்பம் உள்ளவங்களுக்கு நீங்கள் இப்போ யூஸ் பண்ணுங்கள். ஸோ இனிமேல் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க புக்கு வாங்கணும்னா அந்த நான் கொடுத்துருக்கேன் பிடிஎஃப், அதில் போய் நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை நம்ம ஏரியாவிலே ஒரு கடையை ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி கடை வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் அவங்ககிட்ட சொல்லி அவங்கள பதிவு பண்ணி அவங்களும் புக்கை வந்து ப்ராப்பராக வாங்கி சேல் பண்ணிக்கலாம். அது வந்து கடை வச்சுருந்தா மட்டும்தான் அந்த அதுக்குள்ளே போக முடியும், லாகின்குள்ளே போக முடியும். ஸோ இதுதான் வந்து லேட்டஸ்ட்டாக கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண ஒரு மிக முக்கியமான ஒரு நியூஸு. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா கேளுங்க. Thank you.